நான் கேட்கறது, நான் அரசியல்ல வரப்போறேன்னு உங்ககிட்ட சொல்றதுக்கு வரல. நான் இங்க நீங்க வரணும். என் கூட வாங்கன்னு கூட கேட்கல, தயவு செய்து வாங்க. வந்து உங்களுடைய power, you have the power, prove it. இப்ப அதுதான் நம்ம பிரச்சனையை. எல்லாரும் வந்து என்னத்த சொல்ல வெக்கமா இருக்கு, மானமே போகுதுன்னு. யார் மானம் போகுது? நம்ம மானம் போகுது. அதை மாற்றுவதற்கு நீங்கள் வந்தே ஆக வேண்டும். வாத்தியார்கள்லாம் சொல்லுவாங்க, எப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு அரசியல் சொல்லி கொடுக்காதேன்னு. அவங்க நாளைக்கு கத்துக் கொடுக்க போற பிள்ளைகள், கத்துக் கொடுக்க போற வாத்தியார்கள். நான் முதல்ல சொன்னேனே, இவங்கெல்லாம் தலைவர்கள்.
அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். ஃப்யூச்சரில் அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது? அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்குறேன். நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படித்தவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா? ஓகே, உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது.